அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் வே. partha sarathy. இந்த உண்ணாவிரதம் வருகின்ற 8/11/2025 அன்று சென்னை எழும்பூர் அருகே ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடக்கும் அந்த உண்ணாவிரதத்திற்கு அனைவரையும் வருக வருகன வரவேற்கிறோம். இந்த உண்ணாவிரதத்துடைய முக்கிய நோக்கம் 2003ஆம் ஆண்டிலிருந்து 2010ஆம் ஆண்டு உள்ள தொகுப்பூதிய காலத்தில் நிரந்தர பணி காலத்தில் சேர்ப்பதற்கும் அதற்குண்டான பணப்பயன்களை பெறுவதற்கும் 2013ஆம் ஆண்டு தொடரப்பட்ட வழக்கு 10 ஆண்டுகளாக தொடர்ந்து விவாதத்துக்கே வராமல் இருந்ததை வீதியில் நின்று போராடி விவாதத்துக்கு வந்த நிலையில் மனித தெய்வம் மாண்புமிகு நீதியரசர் MS Ramesh ஐயா அவர்களால் உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை மேற்கோள் காட்டி வழங்கப்பட்ட முத்தான தீர்ப்பை நடைமுறைப்படுத்த மனமில்லாமல் என்று மேல்முறையீடு என்ற பெயரில் 2 வருடம் விவாதத்துக்கே எடுத்துக்கொள்ளாமல் காலம் தாழ்த்தி வரும் தமிழக அரசின் வழக்கறிஞர்களை கண்டித்தும், இது நடக்கும் இடம் நீதிமன்றம் என்பதால் இந்த நீதிமன்ற அந்த அவலங்களை மாண்புமிகு தலைமை நீதிபதி கவனத்துக்கு கொண்டு செல்வதே இந்த உண்ணாவிரதத்தின் நோக்கமாகும். இதில் அனைவரும் 11,000 பேரும் பலன் அளிக்க இருப்பதால் நிச்சயமாக பலன் விரும்புபவர்கள் அனைவரும் இதில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். வணக்கம். உங்கள் அன்பு வே. partha sarathy.
போதனையால் மனம் மாறி கைகேயி மஞ்சள் குங்குமம் இழந்தாள். வஞ்சக சகுனியின் சேர்க்கையால் கௌரவர்கள் பஞ்ச பாண்டவரை பகைத்து அழிந்தார். சிந்தனையில் இதையெல்லாம் சிறிதேனும் கொள்ளாமல் மனிதரெல்லாம் மந்தமதியால் அறிவு மயங்கி மனம் போனபடி நடக்கலாமோ? ஒற்றுமையாய் வாழ்வதாலே உண்டு நன்மையே, வேற்றுமையை வளர்ப்பதனாலே விளையும் தீமையே. ஒற்றுமையாய் வாழ்வதாலே உண்டு நன்மையே, வேற்றுமையை வளர்ப்பதனாலே விளையும் தீமையே. உணர்வோடு ஒன்றியே உருவாகும் பாசமே, அணையாத தீபமாய் சுடர் வீசுமே. உணர்வோடு ஒன்றியே உருவாகும் பாசமே, அணையாத தீபமாய் சுடர் என்றும் வீசுமே. நெஞ்சில் உண்டான அன்பையே துண்டாடி வம்பையே உறவாக தந்திடும் சிலர் சொல்லை நம்பியே வேற்றுமையை வளர்ப்பதனாலே விளையும் தீமையே. ஒற்றுமையாய் வாழ்வதாலே உண்டு நன்மையே, வேற்றுமையை வளர்ப்பதனாலே விளையும் தீமையே. துணையின்றி பெண்புறா தனியாக வந்ததே, வனவேடன் வீசிய வலை தன்னில் வீழ்ந்ததே. இனம் யாவும் சேர்ந்துதான் அதை மீட்டு சென்றதே. கதையான போதிலும் கருத்துள்ள பாடமே, வேற்றுமையை வளர்ப்பதனாலே விளையும் தீமையே. ஒற்றுமையாய் வாழ்வதாலே உண்டு நன்மையே, வேற்றுமையை வளர்ப்பதனாலே விளையும் தீமை.